மேசம் மற்றும் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் புதன் சேர்க்கை இருந்தால் அவர்களின் திருமண விஷயத்தில் மாற்றம் என்பது உண்டு. முதலில் ஒரு வரன் அமைவது போல வந்து அந்த வரன் தட்டி கழித்து திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பு என்பதும், சிலருக்கு பதிவு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு என்பதும், சிலருக்கு சகோதரனுக்கு முதலில் திருமணம் நடந்த பின்பு இவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இது மேச லக்னம் மீன லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் புதன் சேர்க்கை இருந்தாலும், கடக லக்னம் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி புதன் சேர்க்கை இருந்தாலும், ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்தாலும், மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் குரு சேர்க்கை இருந்தாலும், இது மாதிரி சகோதரருக்கு தம்பிக்கோ தங்கச்சிக்கோ கல்யாணம் நடந்துட்டு இவங்களுக்கு நடக்கிறது, முதல் இடம் வந்து தடங்கலாகி மறுபடி திருமணம் நடக்கிறது, திருமண விஷயத்தில் மாற்றம் அப்படிங்கிறது இவர்களுக்கெல்லாம் இருக்கும். சிலருக்கு பதிவு திருமணமாகவும் அமையும்.